அன்பிற்கினியவர்களே, சேதே வக்காந்தே என்கிற காலகட்டத்தில் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். திரு அவையினுடைய பேதுருவின் வழித்தோன்றலாக வருகின்ற திருத்தந்தையினுடைய திருப்பீடம் காலியாக இருக்கிறது. இக்காணொளியிலே திருத்தந்தை யார், எப்படி அவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார், தற்சமயம் எத்தனை கர்தினால்மார்கள் அவரை தேர்ந்தெடுப்பதற்கான தகுதி பெற்றவர்களாக இருக்கிறார்கள் என்கிற தகவல்களை நாம் தெரிந்து கொள்வோம். ஜன்னலை திறப்போம், புது காற்று வரட்டும் என்ற வேட்கையோடு 1959ஆம் ஆண்டு இரண்டாம் வத்திக்கான் சங்கம் கூட்டப்பட்டது. பல நல்ல கனவுகளோடும் கை நிறைய திட்டங்களோடும் திரு அவையில் மறுமலர்ச்சி நதியோட்டத்தை திறந்து வைத்த இச்சங்கம் 1965 நிறைவுற்றது. இச்சங்கத்தை ஆரம்பித்து வைத்த புனித திருத்தந்தை 23ஆம் யோவான் புது காற்று திரு அவையில் வீசி அனைத்தும் ஆவியால் புதுப்பிக்க பெறட்டும் என்று தவம் இருந்தார். 1965 அதனை முடித்து வைத்த வணக்கத்திற்குரிய ஆறாம் பவுல், திரு அவை சட்டத்திட்டங்களால் காக்கப்படும் அதிகார அமைப்பு அல்ல, மாறாக இறையரசின் நிறைவினை நோக்கி பயணம் செய்யும் கிறிஸ்தவ மக்களின் ஒன்றிப்பின் சங்கமம் என்று தெளிவுபடுத்தினார். ஒரு சில வாரங்களே பொறுப்பிலிருந்த முதலாம் ஜான்பால் திரு அவையின் மகிழ்ச்சியின் முகத்தை உலகிற்கு காட்டினார். 26 ஆண்டுகள் திரு அவையை வழிநடத்திய புனித திருத்தந்தை இரண்டாம் யோவான் பவுல் அமைப்புகளை சரி செய்து போதிக்கும் அதிகாரத்தை உறுதிப்படுத்தினார். 16ஆம் ஆசீர்வாதப்பர் பின்னவீனத்துவ அலைவீச்சிலிருந்தும் நுகர்வோர் கலாச்சார தாக்கத்திலிருந்தும் திரு அவையை பாதுகாக்க போராடி ஓய்ந்தார். இவர்களின் வழியில் பேதுருவின் வழித்தோன்றலாக, எளிமையின் உருவமாக நம்பிக்கையின் நட்சத்திரமாக, திரு அவையின் திருப்புமுனையாக நமக்கு கிடைத்த 266வது திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் மறைவு பெரும் வெற்றிடத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அவரின் வெற்றிடத்தை யார் நிரப்புவார் என்கிற கேள்வி எல்லோரிடமும் எழுந்துள்ளது. அடிப்படையிலே திருத்தந்தை என்பவர் ரோமை மறைமாவட்டத்தினுடைய ஆயர். எனவே ஆடுகளின் வாசம் அருட்பணியின் அச்சாரம் என்பதை பல்வேறு நேரங்களில் அவர் வலியுறுத்தி இருக்கின்றார். ஆயர்கள் ஆயன்களாக மக்களோடு மிக நெருக்கமானவர்களாக ஒரு தந்தையை போன்று ஒரு உடன் பிறந்தவனை போன்று இருக்கட்டும், கனிவுள்ளவராக பொறுமையுள்ளவராக கருணையுடையவராக இருக்கட்டும், ஏழ்மையை நேசிக்கட்டும், இதயத்திற்குள்ள ஏழ்மையை நேசித்து ஆண்டவனை கண்டு உறவாட எந்த தடையும் இல்லாமல் சுதந்திரமாக இருக்கட்டும், வெளிப்புற ஏழ்மையையும் எளிமையையும் ஆடம்பரமற்ற வாழ்க்கை முறையையும் பின்பற்றட்டும், நான் இளவரசன் என்ற மனநிலை அவர்களுக்கு இருத்தலாகாது என்று கடந்த 2014ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 20ஆம் நாள் ஆயர்களை சந்தித்த போது அவர்களின் மேய்ப்பு பணி ஆன்மீகத்தை வலியுறுத்தினார். இதனை தன்னுடைய பணி காலங்களிலும் முழுமையாக கடைபிடித்தார். எனவேதான் அவர் நற்செய்தியின் மகிழ்ச்சி என்கிற மடலிலே ஆயர்களின் அருட்பணி செய்முறை உறவினை வளர்த்து ஒற்றுமையை பேணி காக்க வேண்டும் என்று அதில் விளக்குகின்றார். இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆயரை, திருத்தந்தையை நாம் இழந்திருக்கிறோம். இந்த நேரத்திலே வரவிருக்கின்ற 267வது திருத்தந்தை யார் என்கிற எதிர்பார்ப்பு நம்மிடம் இருக்கிறது. இது எப்படி இனி நிகழ இருக்கிறது என்று பார்க்கிற போது, முதலாவது தற்போது பெரும்பான்மையான கர்தினால்மார்கள் ரோமைக்கு வந்துவிட்டார். ரோமைக்கு அனைத்து வாக்களிக்கும் கர்தினால்மார்களும் வந்ததும், அதென்ன வாக்களிக்கிற கர்தினால்மார்கள்? அப்படி என்றால் எல்லோரும் வாக்களிக்க முடியாதா என்கிற கேள்வியும் உங்களுக்கு எழலாம். தற்போது 70க்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து 220க்கும் மேற்பட்ட கர்தினால்கள் இருக்கிறார்கள். இவர்களில் வாக்களிக்க தகுந்தவர்கள் என்று பார்த்தால் மொத்தம் 135 நபர்கள். இவர்கள் எந்தெந்த நிலப்பகுதிகளை சார்ந்தவர்கள்? 53 கர்தினால்கள் ஐரோப்பாவை சார்ந்தவர்கள், 16 பேர் வட அமெரிக்கா, 17 பேர் தென் அமெரிக்கா, 4 பேர் மத்திய அமெரிக்கா, 18 பேர் ஆப்பிரிக்கா கண்டத்திலிருந்தும், 23 பேர் ஆசியா கண்டத்திலும் மற்றும் 4 பேர் ஒசியானியாவிலிருந்தும் கர்தினால்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். 17 நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றவர்கள். ஆக மொத்தம் 135 நபர்கள் இந்த தேர்தலிலே வாக்களிக்க தகுதியுடையவர்கள். இவர்களில் இருவர், ஒருவர் நோய்வாய்ப்பட்டும் மற்றொருவர் திரு அவையின் சட்டத்திற்கு உட்பட்டு விலக்கு பெற்றவராகவும் இந்த வாக்களிக்கின்ற நிகழ்வில் பங்கேற்க மாட்டார்கள் என்கிற தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இவர்களை யார் கூட்டுவார் என்கிற போது, ஏற்கனவே கடந்த காணொளியில் நீங்கள் கேட்டது ஒன்று, கர்தினால்மார்களுடைய, அதாவது Dean of the College of Cardinals, அதனுடைய தலைவர் கர்தினால் ஜொவான்னி பத்தீஸ்தா ரே இந்த கூடுகையை நடத்துவார். ரோமைக்கு அனைத்து கர்தினால்மார்களும் வருவார்கள், வந்திருக்கிறார்கள். காரணம், திருத்தந்தையினுடைய இறப்பு சடங்கிலும் பங்கேற்றிருக்கிறார்கள். இனி பொதுக்குழு, ஏற்கனவே ஒரு சில பொதுக்குழுக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனை ஜெனரல் காங்கிரிகேஷன் என்று சொல்லுவார்கள். அதாவது கர்தினால்மார்கள் ரோமைக்கு வந்ததும் ஒவ்வொரு நாளும் இந்த பொதுக்குழு கூடும். இந்த அமைப்பை கூட்டி புதிய திருத்தந்தையை தேர்ந்தெடுப்பதற்கான அவையை கூட்டுவதற்கான ஏற்பாடுகளை செய்வதுதான் இந்த பொதுக்குழுவினுடைய வேலை. எனவே இப்பொறுப்பை கர்தினால்மார் குழுவினுடைய தலைவர் கர்தினால் மேற்கொள்கின்ற போது எப்படி இந்த தேர்ந்தெடுப்பதற்கான அவை கூடுவதற்கான முன்னேற்பாடுகளை செய்வதுதான் இவருடைய பணியாக இருக்கும். ஏற்கனவே இந்த கூடுகைக்கான பொதுக்குழுக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விரைவிலே அறிவிக்கப்பட்டிருப்பது போன்று வருகின்ற மே மாதம் 7ஆம் நாள் கான்க்ளேவ் என்று சொல்லுகின்ற திருத்தந்தையை தேர்ந்தெடுப்பதற்கான குழு கூடுகின்றது. அதுவரை நாமும் தொடர்ந்து ஜெபிப்போம். புதிய திருத்தந்தையை பெற, ரோமை மறை மாவட்டத்தினுடைய புதிய தலைமை ஆயரை பெற தொடர்ந்து நம்முடைய வேண்டுதல்களை நாம் முன்னெடுப்போம்.